வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு ஒரு இந்த உலக நடப்புகளை வைத்து கொடிது கொடிது வாழ்வது கொடிது அப்படின்ற ஒரு தலைப்பில் உலக நடையில் வாழும் மனிதர்களை பற்றிய ஒரு உண்மை கவிதைன்னு கூட சொல்லலாம். வாங்க கவிதைக்குள் போகலாம். கொடிது கொடிது வாழ்வது கொடிது, நிம்மதியோடு வாழ்வது அதனினும் கொடிது இந்த துரோகிகள் வாழும் உலகில். கொடிது கொடிது வாழ்வது கொடிது, நிம்மதியோடு வாழ்வது அதனினும் கொடிது இந்த துரோகிகள் வாழும் உலகில். நம்பிக்கைக்கு கைகள் உண்டு, ஆனால் கண்கள் இல்லை. நம்பிக்கையின் நாணயத்தை அறிய நாணல் போல் வளைந்தாடும் மனிதர்களுக்கு வாழ்க்கை நிமிர்ந்து விடுகிறது. நம்பிக்கைக்கு கைகள் உண்டு, ஆனால் கண்கள் இல்லை. நம்பிக்கையின் நாணயத்தை அறிய நாணல் போல் வளைந்தாடும் மனிதர்களுக்கு வாழ்க்கை நிமிர்ந்து விடுகிறது. நிமிர்ந்தே பழக்கப்பட்டவனுக்கு வாழ்க்கை வாழ்க்கை எனும் முதுகை ஒடித்து விடுகிறார்கள். நிமிர்ந்தே பழக்கப்பட்டவனுக்கு வாழ்க்கை என்னும் முதுகை ஒடித்து விடுகிறார்கள். பச்சை துரோகங்களில் நிறைய வர்ணங்களும் பூசி வருகின்ற நம்பிக்கை துரோகிகளும் நம்மோடு வாழ்வதே நமக்கே தெரியாமல் நம்மை வீழ்த்தியவர்களும் உண்டு. பச்சை துரோகங்களில் நிறைய வர்ணங்களும் பூசி வருகின்ற நம்பிக்கை துரோகிகளும் நம்மோடு வாழ்வதை நமக்கே தெரியாமல் நம்மை வீழ்த்தியவர்களும் உண்டு. வார்த்தைகளில் வளம் சேர்த்து வகை வகையாய் மொழி சேர்த்து அழகு சொல்லாய் பொய்யென தெரியா வெள்ளிப்பதமாய் பேசும் பைத்தியக்காரனும் பைத்தியக்காரிகளும் சுற்றித் திரியும் உலகம் இது. வார்த்தைகளில் வளம் சேர்த்து வகை வகையாய் மொழி சேர்த்து அழகு சொல்லாய் பொய்யென தெரியாமல் வெள்ளிப்பதமாய் பேசும் பைத்தியக்காரனும் பைத்தியக்காரிகளும் சுற்றித் திரியும் உலகம் இது. அமைதியாய் வாழ்ந்தே காத்து கிடந்த கழிந்த காலம் நம்மை பார்த்து ஏளனம் செய்கிறது. யாருக்காக காத்திருக்கிறாய்? அவர்களும் உனக்காக காத்திருக்கிறார்களா? அமைதியாய் வாழ்ந்தே காத்து கிடந்து கலந்த காலம் நம்மை பார்த்து ஏளனம் செய்கிறது. யாருக்காக காத்திருந்தாய்? அவர்களும் உனக்காக காத்திருக்கிறார்களா? கயவர்களின் கூடாரத்தில் கச்சிதமாய் வாழ்ந்துவிட்டு கடைசி கண்ணீரை கசக்கிவிட்டு காதல் மொழி பேசிவிடுவார்கள் இந்த பைத்தியக்காரனும் பைத்தியக்காரியும். கயவர்களின் கூடாரத்தில் கச்சிதமாய் வாழ்ந்துவிட்டு கடைசியாய் கண்ணீரை கசக்கிவிட்டு காதல் மொழி பேசிவிடுவார்கள் இந்த பைத்தியக்காரனும் பைத்தியக்காரிகளும். நிறைய வேடங்களில் துரோகங்களில் பச்சை துரோகங்களின் வேஷம் கலைக்கவே முடிவதில்லையா? நிறைய வேடங்களில் துரோகங்களில் பச்சை துரோகங்களின் வேஷம் கலைக்கவே முடிவதில்லையாம்.
நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி.